ஆடி மாதம்னு சொன்னாலே அம்மனுக்கு உகந்த மாதங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள் செவ்வாய்க்கிழமைகள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. அதுலேயும் மூன்றாவது வெள்ளிக்கிழமை ரொம்பவே அதிசயத்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமையாகுங்க. அன்றைய நாளில் நம்ம அம்பிகைக்கும் சிவனுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்து சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த நாளில் அம்பிகைக்கு விருப்பமான விஷயங்களை நம்ம செஞ்சு அம்பிகையோடைய மனம் குளிரும் செய்யும்படி பூஜைகள் செய்ய வேணுங்க. அப்படி பூஜை செஞ்சு வீட்டிற்கு அம்மனை அழைச்சோம்னா அம்மன் நம்ம வீடு தேடி வருவாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக தங்கி நமக்கு அருள் வாரி வழங்குவாங்க. ஆடி மாசமாக இருந்தாலும் சரிங்க, ஆடி மாசத்துல வரக்கூடிய கிழமையாக இருந்தாலும் சரி, விரத வழிபாட்டு முறையாக இருந்தாலும் சரி, ஆடி மாசத்துல வரக்கூடிய எல்லாமே அம்மனுக்குரியதாகுங்க. ஆடி மாசத்துல அம்மனுடைய அருளை நம்ம பெறுவதற்கு பெண்கள் விரதம் இருப்பதற்கு மிகவும் ஏற்ற நாளாக ஆடி வெள்ளிக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. ஆடி மாசத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மனுடைய ஒவ்வொரு வடிவங்களை நம்ம தரிசனம் செய்து ஒரு விதமான நல்ல பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. ஆடி மூணாவது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வருதுங்க. இந்த நாளில் அம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்படுதுங்க. ஆடி மாசம்னு சொன்னாலே அம்மன் வழிபாட்டுக்குரிய மாசமாகுங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு வாய்ந்ததாகுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆடி மூணாவது வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. எல்லா அம்மன் கோவிலிலுமே விசேஷ பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்தப்படுங்க. இந்த நாளில் பெண்கள் அம்மனை வழிபட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையானது விலகி விடுங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்குங்க. அவங்க என்ன வேண்டுதல்கள் வச்சாங்களோ அந்த வேண்டுதலானது நிறைவேறுங்க. ஆடி மாசத்துல எல்லா நாளுமே அம்பாளுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாகுங்க. அதுலேயும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாள் செவ்வாய்க்கிழமை நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாகுங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு விதமான அம்பாளை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஆடி மூணாவது வெள்ளிக்கிழமையில அம்பாளை எப்படி வழிபட வேணும், என்ன நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேணும்னு பார்க்கலாம் வாங்க. மாசத்துல வரக்கூடிய மிக சிறப்பான நாளில் ஒன்று தாங்க ஆடி வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் நம்ம அம்பிகையுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை நாளே பெண் தெய்வங்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாங்க. அதுலேயும் ஆடி வெள்ளிக்கிழமையில அம்பிகையா பராசக்தியாக சரஸ்வதியாக லட்சுமியாக நினைத்து கொண்டு நம்ம வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இதனால் முப்பெரும் தேவிகளுடைய அருளும் ஆசியும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த வருஷம் ஆடி மாசத்துல மொத்தம் அஞ்சு வெள்ளிக்கிழமைகள் வருது. இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் ஏற்கனவே இரண்டு வெள்ளிக்கிழமைகள் முடிஞ்சிருச்சுங்க. மூணாவது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி இரு வருதுங்க. ஆடி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை வளர்பிறை அஷ்டமியுடன் இணைந்தா வருவது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லலாங்க. காலை அஞ்சு ஐம்பது மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி காலை ஏழு நாற்பத்தேழு மணி வரை அஷ்டமி திதி இருக்குதுங்க. அதனால இந்த நாளில் பைரவரையும் வழிபடுவது பல விதமான துன்பங்களிலிருந்து நம்ம விடுபட முடியும். அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி, வளம் போன்றவைகள் நம்ம வாழ்க்கையில ஏற்படுங்க.
ஆடி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமையில அம்பிகையினுடைய அருளை பெறுவதற்கு தளிகை போட்டு வழிபடுவது சிறப்பானதாகுங்க. பொதுவாகவே ஆடி மாதத்தில் முதல் மூணு மற்றும் ஐந்தாவது வெள்ளிக்கிழமையில் தளிகை போட்டு வழிபடுவது சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. இந்த மூணு கிழமைகளில் முடியலைனாலும் பரவாயில்ல, எந்த வெள்ளிக்கிழமை உங்களால் முடியுதோ அந்த வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் அம்பால வழிபாடு செஞ்சு தளிகை போட்டு வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் அம்பிகைக்கு தளிகை போடுவதற்கு முதல்ல ஒரு சொம்பில் முழுவதுமாக நிரப்பி தண்ணீரை எடுத்துக்க வேணுங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட வேணுங்க. அதற்கு பிறகு வேப்பிலை மற்றும் மாவிலை போட்டு வைக்க வேணும். அந்த சொம்பில் கொஞ்சமாக பூ போட வேணும். நம்முடைய குல தெய்வத்தையும் அம்பிகையும் அந்த சொம்பில் இருக்கும் நீரில் எழுந்தருளி நம்முடைய தளிகை வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு அருள் செய்ய வேணும், மனசார வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு அந்த சொம்பிற்கு முன்னாடி வாழை இலை போட்டு அதில் தளிகை போட வேணும். சிலர் சாதம், சாம்பார், பொரியல், கூட்டு, வடை, பாயாசம் என அனைத்துமே சமைத்து தளிகையிடுவது வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. இன்னும் சிலருக்கு பல வகையான சாப்பாடுகளை சாப்பிட்டு வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. இதில் அவரவர்கள் வ எப்படி வசதிக்கு ஏற்றபடியோ அந்த மாதிரி நீங்கள் படையல் போட்டு தளிகை போட்டு அம்பிகையை வழிபாடு செய்யலாங்க. தளிகை போடக்கூடியவங்க மூணு இல்லைன்னா அஞ்சு வகையான சாதத்தை சமைத்து படையல் போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதே போல் சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், கருகாப்பிலை சாதம், வெண்பொங்கல் என உங்களால் என்ன முடிகிறதோ அதை சமைச்சு நீங்கள் படையல் போட்டு வழிபாடு செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் இளநீர், அம்பாளுக்கு பிரியமான துள்ளு மாவு, பானகம், வெற்றிலை பாக்கு போன்றவற்றை படைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அம்பிகைக்குரிய ஏதாவது பதிகம், மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபட்ட பிறகு தளிகையில் வைத்த சாதத்தை வீட்டில் இருப்பவங்களுக்கு நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். அதோடு ஆடி வெள்ளியில் யாருக்காவது அன்னதானம் கொடுக்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை அன்னதானமாக கொடுக்க கொடுக்கலாங்க. இப்படி நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் செய்வதன் மூலம் அம்பிகையோட அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஆடி மாத வெள்ளிக்கிழமை அம்பிகையை வழிபடுவதற்குரிய சிறப்பான நாளாகுங்க. இந்த நாளில் நம்ம அம்பிகையை வேண்டி வழிபட்டோம்னா அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்குங்க. இந்த நாளில் நம்ம அம்பிகையை வழிபடுவதன் மூலமாக வீட்டில் செல்வ வளமும் மகிழ்ச்சியும் உண்டாக்குங்க. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நாளில் சிறப்பு பூஜைகள் செய்து அம்பிகையை வழிபடுவது இன்னுமே விசேஷமான பலன்களை கொடுக்குங்க. ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலங்க மலர்களால் அலங்காரம் செய்ய வேணுங்க. அதே போல் நம்முடைய குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. அம்மனுடைய பாடல்களை பாடி தீபம் ஏற்றி அன்றைய நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல் ஆடி வெள்ளிக்கிழமை நாள் அம்மனுக்குரிய நாளாகுங்க. இந்த நாளில் நம்ம அம்பிகையை வழிபடுவதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய தீமைகள் அனைத்துமே விலகி நமக்கு நன்மைகள் கிடைக்குங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஐந்து வெள்ளிக்கிழமையிலும் அம்பிகையை வழிபட்டோம்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கணும்னு சொல்லலாங்க.
ஆடி மாதத்தில் அம்பிகையை வழிபடுவதன் மூலமாக வீட்டில் செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்துக்கு அபிஷேகம் இல்லைன்னா வில்வ இலைகளை சாத்தி வழிபாடு செய்யலாங்க. வீட்டில் விளக்கேற்று வைத்து அம்மனுடைய பாடல்களை துதிகளை பாராயணம் செஞ்சு கூட நம்ம வழிபாடு செய்யலாங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், மா விளக்கு போன்றவற்றை படைத்து கூட வழிபடலாங்க. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது. பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனை வழிபட்டுட்டு வந்தோம்னா வேண்டிய வரங்கள் கிடைக்குங்க. ஆடி மாதம்னா அம்மனுக்குரிய மாசமாகுங்க. இந்த மாசத்துல அனைத்து அம்மன் கோவில்களிலும் பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா, தேர் திருவிழா போன்ற விழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்படும். அதுலேயும் குறிப்பாக இந்த மாசத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே அனைத்து அம்மன் கோவிலுமே சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கமாகுங்க. ஆடி வெள்ளிக்கிழமையில மற்ற கோவில்களுக்கு போய் வழிபடுவதற்கு முன்னாடி நம்முடைய குலதெய்வத்தை வணங்குவது ரொம்பவே முக்கியம். ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் அம்பிகையான ஆதி பராசக்தியை வழிபடுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அம்பிகையை ஆதி பராசக்தியாக அலங்காரம் செஞ்சு வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் வளங்களும் வந்து சேருங்க. எல்லா வெள்ளிக்கிழமையும் எல்லா தெய்வங்களுக்கும் உகந்ததுனாலும் ஆடி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் அம்மனுடைய அருளை பெறுவதற்கு ரொம்பவே ஏற்ற நாளாகும். சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி ஆடி மாசத்துல அதிகமாகவே இருக்கும். ஆடி மாசத்துல மட்டும் சிவன் சக்திக்குள்ள அடக்கம் என்பது ஐதீகமாகும். இந்த மாசத்துல வரக்கூடிய ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படலாங்க. பெண் குழந்தைகளை அம்மனாக நினைத்து கொண்டு உணவு வைத்து அவங்களுக்கு துணி எடுத்து கொடுப்பது, தாம்பூலம், வளையல், குங்குமச்சிமிழ், சீப்பு, கண்ணாடி, மருதாணி, மஞ்சள் போன்றவற்றை கொடுத்து சிறப்பிக்க தேவியுடைய அருள் பார்த்திங்கன்னா நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளிலும் நம்ம அம்மன் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய புற்றுக்கு புற்றுக்குள்ளே பார்த்திங்கன்னா நாகம் இருக்கும். அந்த நாகருக்கு நம்ம பால் ஊற்றி நம்முடைய குலமானது தலைக்கு வேணும்னு வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை நாளில் இனிப்பு தேங்காய் கொழுக்கட்டை செய்யலாங்க. உப்பு கார பருப்பு கொழுக்கட்டை செஞ்சு வழிபாடு செய்யலாங்க. வெள்ளை கொழுக்கட்டை போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் விரதம் இருந்து அம்மனை நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடையானதை விலக்கி சீக்கிரமாகவே திருமணம் நடக்கணும் ஐதீகம் இருக்குதுங்க. சுமங்கலி பெண்களுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் அம்மனுக்கு உகந்த கூழ், வேப்பிலை, எலுமிச்சம் பழத்தை வைத்து படையல் போடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமை நாளிலும் சிறப்பு வாய்ந்த நாள் தாங்க. இந்த நாளில் நீங்கள் அம்பிகையை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஆடி மாசத்துல குத்து விளக்கு மகாலட்சுமியாக நினைத்து கொண்டு அலங்காரம் செய்து வழிபட வேணுங்க. அம்மனை வழிபடும் போது லலிதா சமஸ்காரத்தை சொல்ல வேணும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்பிகையை வழிபட்டோம்னா வீட்டில் சுபகாரிய தடையானது நீங்கி சுபகாரியங்கள் நடக்குங்க.
ஆடி மாதம் அம்மனுக்கு போடக்கூடிய வளையல்கள் பெண்கள் அணிந்து கொண்டாங்கன்னா திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்களும் ஆடி வெள்ளி விரதத்தை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஓம் மகாலட்சுமியே போற்று என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம எப்படி அம்மனை வணங்க வேணும், அன்றைய நாளில் என்ன செய்ய வேணும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்த்துருக்குறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்கள் ரிலேஷன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.